கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேச மக்களின் மீள் குடியேற்றம் தொடர்பில் ஆராயும் கலந்துரையாடல். கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட முகமாலை, இத்தாவில், வேம்படுகேணி போன்ற பகுதிகளில் இடம்பெயர்ந்த மக்களின் மீள்குடியேற்றம் தொடர்பில் ஆராயும் கலந்துரையாடல் மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் தலைமையில் நடைபெற்றது. முகமாலை பொது நோக்கு மண்டபத்தில் நேற்று இந்த கலந்துரையாடல் நடைபெற்றதாக எமது செய்தியாளர் குறிப்பிட்டார். யுத்தத்தினால் முழுமையாக இடம்பெயர்ந்து இன்று வரை மீள்குடியமர முடியாத நிலையில் பல்வேறு இன்னல்களுடன் வாழ்ந்து வருவதாக இதன்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த குடும்பங்களில் இதுவரை முப்பது குடும்பங்கள் தமது சொந்த இடங்களில் மீள்குடியேறவும் அறுபது குடும்பங்கள் தங்களின் காணிகளை பராமரிப்பதற்கும் பிரதேச செயலகத்தின் ஊடாக பதிவுகளை மேற்கொண்டுள்ளனர்.